பழனி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் இப்படி போனா தான் நல்லா இருக்கும். இதுதான் நல்ல வழி.
கடைசியா வரும்போது பழனி போனாதான் கரெக்டா இருக்கும்.
எப்படி வேணா போலாம், ஆனா தங்குற ஹோட்டல் நல்லா இருக்கணும்.
எப்படி வேணா போலாம். ஆனா நம்ம போன தடவை போனோமே, அதே வண்டியை புக் பண்ணிடலாமா?
போன வாட்டி புக் பண்ண மாதிரி டப்பா வண்டியா புக் பண்ணிடாதீங்க. அப்புறம் போயிட்டு வந்து ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாயிரும்.
ஐயோ, போன தடவை வந்தானே ஒரு டிரைவரு, அவன மாதிரி ஆள்கிட்ட போய் மாட்டிடக்கூடாதுப்பா.
புக் பண்றது நல்ல லேட்டஸ்ட் வண்டியா இருக்கணும். நல்ல சாப்பாடு கிடைக்கிற இடமா இருக்கணும்.
அப்படியெல்லாம் பார்த்து புக் பண்ணா பட்ஜெட் எகிரிருமே.
ஏன்பா டூரிஸ்ட் ஃபேமிலி, என்னைய தரிசிக்க வர்றீங்க, சௌரியமா வந்துட்டு சௌரியமா போகணும். அதுக்கு உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் ஐரிஸ் டிராவல்ஸ் தான். இங்க நீங்க வண்டி புக் பண்ணீங்கன்னா உங்க சொந்த வண்டியில வர மாதிரியே கம்ஃபர்டபுளா வந்துட்டு கம்ஃபர்டபுளா போகலாம். எல்லாம் லேட்டஸ்ட் மாடல் வண்டியே வச்சிருக்கிறாங்க. சர்வீஸ் பக்காவா இருக்கும். வண்டி மட்டும் இல்ல, நீங்க தங்குறதுக்கு நல்ல இடம், சாப்பிட்றதுக்கு அருமையான உணவு எல்லாம் இவங்களே பார்த்து பக்கா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன தரிசனம் பண்ண வர்றதுக்கு மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்ட் ஐயப்பனை தரிசனம் பண்றதுக்கு இல்ல, வேற எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலும், இல்ல வேற ஏதாவது ட்ரிப்பு பிளான் பண்றீங்க அப்படின்னாலும், அதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்ல இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ப்ரைஸுக்கு இவ்வளோ குவாலிட்டியான சர்வீஸ் உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது. அனைத்து விதமான டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷனல் ட்ரிப்ஸ் சிறப்பாக அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்க பயணம் இனிமையா அமையணும் அப்படின்னா அதுக்கு ஐரிஸ் டிராவல்ஸ் தான் பெஸ்ட் சாய்ஸ். இன்னைக்கே கால் பண்ணி பேசி பாருங்க.